Hello friends, welcome to our journey. இன்றைக்கி இந்த வீடியோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களை தேடி வரும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாமா?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான காரசாரமான நண்டு கிரேவி எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல மசாலா அரைக்கணும். மசாலாக்கு என்னென்ன வேணும்னு சொல்லிடுறேன். 3 ஸ்பூன் மல்லி, 2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு, 4 வத்தல், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்து எடுத்துக்கலாம்.
ரொம்ப நேரம் வறுத்துட்டோம்னா மசாலா வந்து கரிஞ்சிரும். இதை நம்ம நல்லா வறுத்துட்டோம் அப்படின்ட்டு எப்படி தெரியும் அப்படின்னா அந்த தேங்காவோட லைட்டாக அந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த நேரமே நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம்.
இது ஆறுற நேரத்தில் நம்ம கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடலாம். இதுக்கு நான் 2 பெரிய சைஸ் பல்லாரியை பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு அரைக்கும் போது பூண்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்து அரைங்க. இதெல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் அண்ட் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ஆயில்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் முதல்ல நான் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டையும் நான் சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறேன். இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம்.
நண்டு வந்து நம்ம உடம்புக்கு சூடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் சளி இருந்ததுன்னா நண்டு வந்து அப்படியே இறக்கிடும்னு சொல்லுவாங்க.
இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் மசாலா சேர்க்கணும். அது வரைக்கும் இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா.
அதுக்கப்புறமா நம்ம வறுத்து ஆற வச்சிருக்கிறத வந்து நல்லா அரைச்சிட்டு இந்த மசாலாவையும் இதில் சேர்க்க போகிறோம்.
இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மசாலா ஸ்மெல் வந்து லைட்டாக போகணும். நண்டு வந்து வாங்கின
இடத்துலேயே நல்லா உடச்சி கொடுத்துட்டாங்க.
ஸோ நான் வந்து வாஷ் மட்டும் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதனால் வேலை ரொம்பவே ஈஸியாக இருந்தது.
இந்த மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ்
பண்ணதுக்கப்புறம் நம்ம நீட்டாக வாஷ் பண்ணி வச்சுருக்க இந்த நண்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம்.
மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நண்டு நம்ம போடும்போது அந்த நண்டில் அந்த உப்பு பிடிக்கும். அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதும் அந்த நண்டை வந்து உள்ளே சேர்த்துக்கணும். நண்டை உள்ளே சேர்த்துட்டு உங்கள் கிரேவிக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு தண்ணி, ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஸோ கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இது வேகிறதுக்கு 8 to 10 minutes ஆகும். இடையில 2 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை வந்து லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான். 10 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணும்போது ஒரு சூப்பரான நண்டு கிரேவி காரசாரமாக ரெடி ஆயிரும். கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.